ஆறாம் வகுப்பு இயல் மூன்று. இப்ப துணைப்பாட பகுதியை பத்தி பார்க்க போறோம். தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒளி பிறந்தது. ஒளினா என்னன்னு தெரியும்ல உங்களுக்கு? ஒளினா ஒரு வெளிச்சம் இல்லையா? ஒளி பிறந்தது. ஒரு வீட்லயோ சரி, அல்லது ஒரு மாணவர்களிடத்திலயோ அல்லது ஒரு ஒரு நபர்களிடமோ ஒளி பிறந்தது அப்படின்னா அவங்க வாழ்க்கையில ஒரு பிரைட் ஃபியூச்சர் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த ஒளி பிறந்தது அப்படிங்கிற தலைப்புல தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்துல் கலாம் ஐயா இருக்காங்க இல்லையா, அவர்களுடன் ஒரு நேர்காணல் மாதிரி. நேர்காணல் அப்படின்னாலே இன்டர்வியூ சொல்லுவோம் இல்லையா? ஒரு ஒருத்தவங்க இன்டர்வியூ எடுப்பாங்க, ஆப்போசிட்ல இருக்கவங்க அதுக்கு பதில் சொல்லுவாங்க. இது போல அந்த உரையாற்றுறதுக்கு பேரு தான் உரையாடல், அதுக்கு பேர் தான் நேர்காணல் அப்படின்னு சொல்றது. அப்துல் கலாம் ஐயாவை பத்தி சொல்லணும்னு சொன்னா, அவர் ராமேஸ்வரத்துல பிறந்தார் இல்லையா? அடுத்து இவர் அணு விஞ்ஞானி, நம்ம மேனாள் குடியரசுத் தலைவர், இப்படி நிறைய சொல்லிட்டே போலாம். அப்துல் கலாம் அப்படின்னாலே உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லாம் ஞாபகம் வரும்னு கேட்டீங்கன்னா, கனவு காண்றது. மாணவர்களிடம் கனவு காணணும், அந்த கனவு கண்டாதான் கனவு ஒரு நாளைக்கு நனவாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவர்கள்ட்ட அதிகமாவே இருந்தது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து உரையாடல், ஒரு தொழில்நுட்ப அரங்கம் இருக்கு, அங்க போய் பார்க்க போறாங்க கண்காட்சி போல. அதுல அவர்கிட்ட கொஸ்டின் இங்க கேட்க கேட்க அவர் பதில் கொடுக்குறாரு. அந்த மாதிரி இவர் மாணவர்களுக்கும் அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கும் நடக்கின்ற ஒரு நேர்காணல் உரையாடல் மாதிரி தான் இங்க வந்திருக்க பாடம் இது. இது என்னன்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகள் மற்றும் மாணவர்களிடம் மிகுந்த அன்பு காட்டியவர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். குழந்தைகள்னாலும் சரி மாணவர்கள்னாலும் சரி அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஐயாவுக்கு. அடுத்து மாணவர்கள் முன்னேற பல வழிகளை எடுத்து சொன்னவர். மாணவர்கள் இப்படி முன்னேறணும், இப்படி வாழணும், நல்லா வாழறதுக்கு என்னென்ன வழி அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொன்னவர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அடுத்தது எதிர்காலம் மற்றும் கனவு கண்டு அதை எப்படி அடைய வேண்டும் அப்படிங்கிறத சொன்னவரோ அவர்தான். அவர் கனவாகும் மாணவர்களோடு பேசுவதை தான் முக்கியமா நோக்கமா வச்சிருந்தார். எங்க போனாலும் மாணவர்கள் தான் உரையாடுவாரு. அடுத்தது அவர்களை சந்தித்தால் மகிழ்ச்சியாக இருக்கும் உங்களுக்கு. வாங்க அவர்களோட எப்படி உரையாடுறதுங்கிறத பார்க்கலாம். அதை பத்தி தான் இந்த நுழையும் முன் அப்படிங்கிறதுல கொடுத்துருக்கு. அடுத்து இந்த இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா தொழில்நுட்ப கண்காட்சி. அந்த இடத்துக்கு தான் இவங்க போறாங்க. அந்த தொழில்நுட்ப கண்காட்சி அது உள்ள போறாங்க. மாணவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா தொழில்நுட்ப கண்காட்சி அரங்குகளை ஒவ்வொன்றாக பார்வையிட்டுக் கொண்டே வருகின்றனர். அதை அப்படியே பார்த்துட்டே வராங்க. அந்த அங்கிருக்கும் கலாம் அரங்கு என்னும் பெயர் பலகை அவர்களின் கவனத்தை ஈர்க்கிறது. அங்க இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஃபர்ஸ்ட்லயே கலாம் அரங்கு அப்படிங்கிற ஒரு அந்த பெயர் பலகை எழுதிருக்கு இல்லையா பெருசா, அது வந்து அப்படியே உங்க மனச மன மாணவர்கள் மனதை ஈர்க்கிறது. ஆர்வத்துடன் நுழைகின்றனர் அது உள்ள. அடுத்து பாத்தீங்கன்னா அங்கு கலாமின் புகைப்படம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. பெருசா ஒரு பெரிய ஸ்கிரீனுக்கு ஒரு பெரிய காட்சி போல ஒரு இருக்குது. பெரிய அப்துல் கலாம் அப்படியே நேராவே பாக்குற மாதிரி ஒரு பெரிய காட்சி அங்க இருக்குது. அதை பார்வையிட்டு கொண்டே அப்படியே வந்துட்டே இருக்காங்க. அதை பார்த்து இந்த நேரத்துல என்ன பண்றாங்க, அங்கேயே பெரிய திரை ஒண்ணு இருக்கிறத பாக்குறாங்க. பெரிய திரை இருக்கு அங்க, அப்படியே ஸ்கிரீன் பார்த்தாதான் தெரியுது அவங்க அங்க வந்து அப்துல் கலாம் ஐயா ஸ்கிரீன் இருக்கு, அங்க ஸ்கிரீன் வந்து இருக்காங்கிறது தெரியுது. அடுத்து அடுத்து இதுல அரங்க பொறுப்பாளர், அடுத்து மாணவர்கள் எல்லாம் பங்கு பெறுறாங்க. அவங்க அப்படியே ஒண்ணு ஒண்ணா கேட்க கேட்க பதில் சொல்லிட்டே வர்றாரு அப்துல் கலாம் ஐயா. அதை தான் நம்ம பார்க்க போறோம். அரங்க பொறுப்பாளர் என்னன்னு பாருங்க. இது மாணவர்கள் இங்கே வாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எங்க சொல்றாருன்னா, அந்த அகன்ற திரை இருக்கு இல்லையா, ஸ்கிரீன் இருக்குன்னு சொன்னல, அதுக்கு முன்னால இங்க வாருங்கள்னு சொல்லி அரங்க பொறுப்பாளர் சொல்றாரு. அடுத்தது அப்துல் கலாம் ஐயாவை நீங்கள் காண வேண்டுமா அப்படின்னு அவரு அரங்க பொறுப்பாளர் மாணவர்கள்ட்ட கேட்கிறாரு. மாணவர்கள் என்ன சொல்றாங்க, மாணவர்கள் வந்து அப்துல் கலாமை காண வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அங்கே திரையில வந்து அப்துல் கலாம் அவர்கள் அப்படியே தோன்றுகிறார். அடுத்து மாணவர்கள் என்ன பண்றாங்க, கலாம் ஐயா எங்கள் வினாக்களுக்கு விடை தருவாரா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அரங்க பொறுப்பாளர் என்ன சொல்றாருன்னா, நிச்சயம் பதில் தருவார் அப்படின்னு சொல்றாங்க. அதுல உடனே மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா, நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் நான் தான் முதலில் பேசுவேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள போட்டி போட்டுக்கிறாங்க. அங்கே பயங்கர மாணவர்கள்ட்ட ஒரே சத்தம், ஒரே ஆரவாரம் அப்படியே நடந்துகிட்டே இருக்குது. அடுத்து அரங்க பொறுப்பாளர் என்ன சொல்றாருன்னா, பொறுங்கள், மாணவர்களை நோக்கி சொல்றாரு, பொறுங்கள், உங்கள் வினாக்களை ஒவ்வொன்றாக திரையை நோக்கி கேளுங்கள், ஐயா பதில் தருவார் அப்படின்னு சொல்லிட்டே வராங்க. அந்த மாணவர்களிடையே இருக்கக்கூடிய மாணவர்கள்ல அருண்மொழி அப்படிங்கிற ஒரு மாணவர் என்ன சொல்றாருன்னா, முதல் கேள்வியை நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. என்ன கேள்வி கேட்கிறாருன்னு பார்க்கலாம். அறிவியல் மீது உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட காரணமாக இருந்த நிகழ்வு எது ஐயா அப்படின்னு அப்துல் கலாம் ஐயாவை பார்த்து அருண்மொழிங்கிற மாணவர் கேட்கிறாரு. அதுக்கு அப்துல் கலாம் ஐயா பதில் தராரு. என்ன பதில் தராருன்னு பாருங்க. அப்துல் கலாம் ஐயா, நான் பத்து வயது சிறுவனாக இருந்த பொழுது என் அறிவியல் ஆசிரியர் பறவை எப்படி பறக்கிறது அப்படிங்கிறத பத்தி ஒரு பாடம் நடத்தினாரு. அந்த இதுதான் என் மனசுல அப்படியே ஆழமா பதிஞ்சு அன்று முதல் வானில் பறக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு மனசுக்குள்ள வந்துருச்சு. அதுதான் என்னோட குறிக்கோளா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த நிகழ்வு தான் அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு அறிவியல் மீது ஆர்வத்தை தூண்டியது. அன்றிலிருந்து தான் அறிவியல் மீது உள்ள அந்த ஆர்வத்தை தொடங்கி அன்றிலிருந்து தொடங்கிட்டே இருந்தாரு. அதுதான் அதோட தொடக்கம். நன்றி மாணவர்களே, இதுவரையும் பார்த்திருக்கோம். இதோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். டைம் முடிஞ்சிருச்சு.